ஜெய் மாதே சுவாமி, ஜெய் மாதே, ஜெய் மாதே.
சுவாமி ஐயா முந்தி கணபதி முன்னோட கணபதி அந்தனக்கு முன் பிறந்த முக கணபதி ஹரகர ஹரகரங்கப்பா மருதமலை ஆண்டவனும் பம்பாட்டி சித்தான சிந்தா மறந்தாலும் சிவகுரு ஐயா ஒரு நாளும் வரமாட்டேன். காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி நேரம் பாபா நான் கூப்பிட்டு அழைச்சாண்டா சுவாமி. பட்டணத்தை ரோட்டை விட்டு எட்டி குதிக்கிறேன்டா சுவாமி. மையா மலையால விட்டு மங்க சுங்கலை விட்டு அமர்ந்திருக்கும் அகோராக்கால் இருவர் மல்ல புள்ள நலேந்திர கருப்பசுவாமி செங்கமணி அப்பா கிராம தேவதைகளுக்கும் ரமண கோட்டை வாசல் கிழமையில் ஓட்டம் தென்னூர் வாசப்படியா படுத்தா துக்கம் இல்லை, பாய் விரிச்சா நித்தரில்ல, சிந்தனாமா சதா இருக்குங்கிறா.
ஆமாங்க சாமி.
மந்தமானிக்கு தொழில் வண்டி வாகனம் அரமனை கோட்டை வாசல் மந்தமா இருக்குங்கிறா.
ஆமாங்க.
கொஞ்சம் போட்டி போறாம நடந்துட்டு இருக்குங்கிறாளே.
ஆமாங்க சாமி.
போட்டி போறாம மனசனா நடக்குதுங்கிறாளே. கச்சா வாசல் அரமனை கோட்டை வாசல் எல்லாம் விட்டு எல்லாம் வண்டி வாகனம் ஓட்டுற மாதிரி இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. எல்லாம் சும்மா நிற்குது. ஒரு மாதம் 2 மாதம் லோக்கலில் தான் போயிட்டுருக்கு.
இல்லை லோக்கலில் படம் ஓட்டிட்டு இருக்குங்க அம்மா காட்டுறேன். குடிகொண்ட சுவாமி பட்டணத்து ரோட்டை விட்டு எட்டி குதிக்கிறான்டா சுவாமி. கொஞ்சம் போட்டி போறாம ஆள் இருக்குங்கிறாளே.
ஆமாம் இருக்குங்க சாமி.
மந்தமா நிக்கிறாங்கிறா. அதிகாரம் கோட்டா வாசல் வருமானம் சரி தங்கறது இல்லைங்கிறா. என்னப்பா
2 மாசமா ஒன்றுமே பொழப்பே சரியில்லை சாமி. சும்மா தான் சாமி இருக்கேன்.
சந்திரன் கோட்டை அரமனை கோட்டா வாசல் பங்கம் இருக்கிற நிம்மதியில்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்குங்கிறாளே.
சாமி ஒரே நிம்மதி இல்லை ஒன்றும்.
அதிக ரெண்டு கோட்டா வாசல் கச்சேரி மாலையில பங்கம் மனுதரா சாமிங்கிறான். ஆள் சரியில்லையே.
ஆமாம் சாமி.
ஆள் எதிரி பாரு ஆள் இருக்கடாங்கிறான். ஒட்ட குழப்பத்துக்குள்ளே ஆளுடா நிக்குதுங்கிறான். இல்லையே மறைச்சு கட்டி புல போட்டு கொடுத்தா போதுமா?
எதாவது பண்ணி கொடுங்க சாமி. என்ன சாமி
கருப்பசாமி அத்தாச்சி மண்ணுஞ்சதா பொண்ணுஞ்சதா யார் யார் பார்த்தேன் கோட்டை திருப்பி பார்க்கும்போது 2 4 2 3 உருப்படி 3 பொண்ணு 2 ஆணுங்கிறா. என்னப்பா?
வீட்லேயே நிம்மதியே இல்லை சாமி.
பெத்தெடுத்த பிள்ளையும் ஓட்டு இந்த மாட்டையும் ஆட்டி வளர்த்து வைகுல துண்டாக்குது.
டெய்லி டெய்லி
மதுரை கேலி என்னம்மா சொல்லுற மதுரை மீனாட்சி எழுதுடி
டெய்லி டெய்லி மூஞ்சில இது பண்ணுறக்கே முடியல சாமி. நம்மளால் எதிர்த்து அதை இது பண்ணவே முடியல.
கொடி கொண்ட பாட்டனரப்பா. மனசுன்னு சொல்லதான் சாமியில ஒன்று குறை வைக்கலையே. பிள்ளைங்களை படிச்சுக்க பயப்பட வேண்டாம், சரியா?
சரிங்க சாமி.
பிள்ளைங்க நல்லா படிக்குதுங்கிறா. எத்தனை படிச்சுட்டு பெரிய பிள்ளை?
சரிங்க. பெரிய காலேஜ் போயிட்டுருக்கேன்.
ஃபஸ்ட்டு மார்க் என்ன?
ஃபஸ்ட்டு
கண்ணு தான் ரெடி நேற்று படிக்கிறேன். ரெடி வண்ட பாட்டேன் ஒழுங்கா படி, நல்லா படிப்பு வரேன், சரியா? கொடி வண்ட பனி பந்தே மாய கருத்து. சரி, பொழப்பு ஓட்டி தரேன், பயப்படாத. வேற என்ன கேட்குறேன்?
வேறு என்ன வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குங்க. வீட்டுக்கு என்ன ஒரு முடிவு தெரியாமல் இருக்குங்க.
அதுதான் சிக்கல் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன் நான்.
எல்லாம் ஒரே சிக்கல் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அது என்ன எப்படி என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல சாமி.
சிக்கல் பண்ணிட்டு இருக்கான் சாமி. ஆணும் பொண்ணு தான் பண்ணுதுங்கிறா.
சரிங்க.
மனுஷன் பண்ற வரப்பாடு தான் வந்துட்டு இருக்குங்கிறா.
சரிங்க சாமி.
கொஞ்ச நாள் இல்லாம இருந்துச்சு. இப்ப மறுபடியும் அதுவே பிரச்சனை பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
வேலை ஆயிட்டு இருக்கு.
அது இதா இருக்கு.
ஆறாம் கூட அலங்கோலம்.
அந்த வூட்ட விட்டு தொரத்தணும், போணும், வரணும். இடம் என்னது?
இடத்த கொடுத்து விட்டு எங்கே போறத? இந்த மூட்டை பச்சி கண்டு பயந்துட்டு ஓடுறதா?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இடம் என்ன இடம் என்னது?
இந்த மூட்டை பச்சி கண்டு நம்ம ஓடுறதானே?
உன் இடத்துல வந்து நீ இரு, என் இடத்துல நான் இருக்கேன். இடத்துனாலேயே தான் பிரச்சனை அதிகமா இதாகுது.
உன்னை வாழவே கூடாம பண்றாங்களே, உண்டா இல்லையா?
அப்படிதான் பொறாம, போட்டி பொறாம தான், வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு இப்போ 2 மாசம் ஆச்சுங்க வண்டி வெளியில போய். இருக்கிற லோக்கல் தான் அப்படியே ஓட்டிக்கிட்டு அப்படியே வீட்டோட முடிஞ்சு இப்போ மறுபடியும் கொஞ்சம் இது பண்ணி இப்போ தம்பி கொஞ்சம் பணம் எடுத்து கொடுத்துச்சுங்க.
வண்டி டிவியில் முடிஞ்சிருக்குமே.
அது இப்போ முடியறதுக்கு இன்னும் ஒரு வருஷம்.
தம்பி நல்லா இருக்கா இல்லையா?
ஆ நல்லா இருக்காப்புலைங்க.
தம்பி சம்சாரம், தம்பி சம்சாரம் கிட்டி எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ நல்லா இருக்காங்க. ஆ அவங்களும் தான் வச்சிருக்காங்க.
பொண்டாட்டி கிட்டி எடுத்து புருஷனுக்கு வச்சிருக்கு கிட்னி.
புடிச்சிருக்காங்க வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
சரி, போனையும் காணும், ஃபோன் பண்ணுவாங்க.
இல்லை, நம்மகிட்டயே பேசுறது இல்லைங்க. அதுலேருந்து கொஞ்சம் எல்லாம் மனஸ்தாபத்துல எல்லாம் வெளியே
என்ன பண்ண, அண்ணன் தம்பி இருந்தால் எல்லாம் சண்டை தான் வருது.
எல்லாம் மனஸ்தாபத்துல தான் எல்லாம் பணம் பிரச்சனையில தான் எல்லாம் மனஸ்தாபத்துல இருக்குங்க. என்ன பண்றது?
எல்லாம் சரியாட, பயப்படாத. காலம் போகிற போக்குல பூரா மாறும். தெளிவா இருங்க, சரியா?
அதனால தான் நானும் விட்டுட்டேன். அவங்களாம் என்னைக்கு என்னை தேடி வராங்களோ அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
ஒடி வேண்டப்பானே பந்தி கேளச்சேன் மாய கருத்தாளி கடிகொண்ட ராமா. அதெல்லாம் குறை வரா சாமி, எல்லாம் மனசு சங்கடம் வரதான் செய்யும்.
சரிங்க.
நேரம் மேலே சேர்ந்தா ஒன்றும் பயப்படாதீங்க. இன்னோட போகிறதா சரி பண்ணி தரேன்.
சரி சரிங்க. அதனால ரொம்ப மனசு ரொம்ப சங்கட்டமா இருக்கு சாமி. என்ன பண்றது ஏது பண்றது? ஒரு சங்கடத்துல எல்லாமே சரி இந்த இதே வேணாங்கிறப்ப வேற பக்கத்து எங்கேயாவது போலாமா அப்படின்னு கூட இருக்கு.
விட்டுட்டுலாம் போகாத சாமி, பொல போட்டு தரேன், பயப்பட தெளிவாரு.
சரிங்க. சரிங்க.
இவ்வளோதும் வாழாச்சும் விட்டுருவான் நானே, வாழாச்சு தரேன், பயப்படுறேன்.
சரிங்க. சுத்தமா அப்படியே இது போத்தாப்புல அப்படியே நின்ன மாதிரி ஆயிடுச்சு. இப்ப தீபாவளியிலேருந்து ஒண்ணுமே சரியே இல்லைங்க.
அதான் சொன்னேன், கட்டி போட்டாங்க, வேலை நடக்குதுடா சாமி, மாந்திரிக வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
அது எங்கே வேணா கொண்டுட்டோம், நான் பார்த்துக்கிறேன். ஏன் பயப்படுறேன்?
அதனால தான் சரி இன்னைக்கு உடம்புக்கும் ரொம்ப ஒண்ணுமே சரியில்லாம இருக்குங்க. அப்படியே ஒரு நேரம் சிந்தனை ஒரு மாதிரி இதா இருக்கு.
வண்டி ஓட்டி தரேன். ஈச்சர் தான் பருத்தி அடிச்சிட்டு இருப்பீங்களே.
அவங்க இப்ப அவங்க வண்டி கொஞ்சம் இதா இருக்கனால அவங்க வண்டி எடுத்துக்கிறாங்க.
அப்படி கொண்டப்பானே, அந்த ஈச்சரதை கண்டிப்பாக ஈச்சர் தானே.
ஆமா.
கொண்டப்பா சுவாமி மத்தானி மாசி பெரிய என்ன ஏய் என் பிள்ளைக்கு வரம் கொண்டு. சரி, வண்டி சவாரி கிடைக்க பயப்படாத, வெளி சவாரி வருதுங்கிறா.
சரிங்க. ஆ.
அடுத்துக்கு ஒரு கம்பெனி பிடிச்சிக்கணும் வலுவா.
எங்க சாமி போனா 1 மாசம் 2 மாசம் இருக்கு.
நல்ல ஒரு கம்பெனி பிடிச்சின்னா லைஃப் நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி தான் கேட்டோம், ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் 1 மாசத்துக்கு வச்சுக்கிறாங்க. அப்புறம் திருப்பி 1 மாசம்னா அப்படியே இதாகிடுது. இந்த 1 மாசம் ஃபுல்லா
ஒரு கம்பெனியில் பூந்துரு அதான் எந்த வந்து சொல்லணும், என்ன சொல்லணும் சாமி, இந்த கம்பெனியில் பூந்துருக்கேன் சாமி, நீ எது பார்த்து சரி பண்ணி சாமி சொல்லி தான் நான் உனக்கு தெரியுமா பிடிச்சி அமைச்சு வச்சிருப்பேன்.
அதான் இப்போ சரிங்க. அதான் அது இந்த இப்போ இந்த பருத்தி ஓட்டுனது இதுவும் 4 மாசமா ஓடுச்சுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அங்கே சீசன் முடிஞ்சோன்னே இப்போ இங்கே இதாகிருக்கு. இன்னும் ஒன்றும் சரியாக வரல.
சரி சரி அமைச்சு தரேன், பயப்படாத. கருப்பசாமி பிள்ளைய வாழ வச்சு கொடுறான் அங்காயி.
வர காசு ஒன்றுமே நிற்கிறதே இல்லை. வண்டியிலையும் சரி வீட்லேயும் சரி ஒரு 10 பைசா செலவாக தான் நினைக்கிறேன் ஒழிஞ்சு அதை மீதி பண்ணுறதுக்கு ஒன்றுமே முடியலைங்க முன்ன மாதிரி. ஃபஸ்ட்டு அந்த வருஷம்லாம் நல்லா இருந்ததுங்க. இந்த 2வது வருஷம் இந்த
சொந்த வண்டிக்கு நீ சொந்த ஓனரு, நீயே டிரைவரு, நீயே ஓனரு, பயப்படாத, நான் அமைச்சு கொடுக்குறேன். ஒரு 2 3 7 நாளுக்குள்ளே பாரு, ஒரு மாற்றம் தெரியும்.
சரிங்க சரிங்க சரிங்க
சரியா? ஒரு ஒரு கம்பெனி பிடி பொறுப்பா.
சரிங்க.
10 ரூபா முன்னே பண்ணி பார்க்காத, ஒரு கம்பெனி பிடிச்சிட்டுனா
எங்கேயும் எல்லாம் அதான் வண்டியை இன்னொரு வண்டி பெரிய வண்டியாக கொஞ்சம் மாற்றிக்கலாமான்னு சொல்லி இது பண்ணி இது சின்ன, ஆமாம், இது சின்னதாக இருக்கனால கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்குது.
இதேவா?
ஒரு 10 டன்னு போயிட்டு ஏற்றிட்டு வர மாதிரி தான் பார்க்கணுங்க. அந்த மாதிரி இதுலேயே கொஞ்சம் பெரிய வண்டியாக இருக்கிறத தான் பார்க்க சொல்கிறாங்க. இல்லை இதையும் இது இல்லை இதை கொடுக்குற மாதிரி இல்லை சாமி.
பெரிய வண்டியை மாற்றிட்டு கொடுத்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும்.
இந்த வண்டி நமக்கு வந்து அப்போலேருந்து இதாக இருக்கனால இதை நான் கொடுக்கறது இல்லை.
ராசியா வண்டி சாமி, இதை வச்சு உன் தொழில் எவ்வளோ தொழில் முன்னேற்றம் வந்திருக்கும். 9ஆம் ஓடு
ஆமாம், அதனால இது மனசாவே எனக்கு ஒரு இந்த 2 மாதம் பொறுத்தளவுக்கு ஒன்றுமே குழப்பம் தெரியல, இது மனசாவே இருக்குங்க.
தெளிவாரு, தெளிவுபடுத்துறேன்.
இப்போ வேற ஒரு இடத்துக்கு போனோம். அது கொஞ்சம் ஒரு மாதம் நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ அங்கேயும் கொஞ்சம் எல்லாம் இதாக இருக்கனால அப்படியே இதாக இருக்கு.
எல்லாம் கஷ்டம் தான் பார்க்குறீங்க தவிர ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்கறது இல்லை. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது ரன் பண்ணினா உன்னை ரன் பண்ண முடியும். நீ ஏங்கண்ணா ஒரு கம்பெனியில் உட்காந்துருக்கிறேன் சாமி, அப்படி ஓடுது சாமின்னா ரன் பண்ணி விடணும், ரன் பண்ணி அந்த ஸ்பீடோட ஸ்பீடாக போயிட்டு இருக்கணும், நிப்படாம. டே சுவாமி ஐயா குருவே பாண்டி மலையாளி அடக்கியாளு கொல்லிமலை மாசி பெரியண்ணா அகோர சித்திரர்களுக்கு காவல் குடிகொண்ட மாசி பெரிய அண்ணா கிளி காமாட்சி ஏ மாடு மேய்க்கு சண்டாளா மாசி பெரியண்ணா பெரிய சுவாமி அண்ணா கிளி காமாட்சி கம்பத்தை விட்டு ஒரு காளி காளி பக்கத்தில் நான் பாதுகாத்து விட்றேன். 5 பழத்தை ஒன்று வண்டியில் ஒன்று வச்சுக்க, ஒன்று சுற்றி போட்டுரு, ஒரு பழத்தை வீட்டில் கட்டு, இன்னொரு பழத்தை உங்கள் வண்டியில் கட்டிக்க, முன்னாடி கட்டி விட்டுரு.
சரிங்க சரிங்க
ஒன்று வண்டியில் ஒன்று வண்டி கட்டி விடணும், ஒன்று வீட்டு ஒன்று வைக்கணும்.
சரிங்க.
எத்தனை பழம் ஆச்சு?
ஆ 2 ஆச்சு.
ஒன்று சுற்றி போடணும்,
சரிங்க. இன்னும் 2 இருக்கு.
ஒன்று வண்டியில் வண்டி கட்டுறதுக்கு, வண்டியில் கட்டுறதுக்கு 2 பழம் போயிடுச்சு.
ஒன்று வண்டியில், ஒன்று வீட்டுக்கு. ஆமாம்.
ஒன்று வீட்டில் கட்டி விடு, 3 ஆச்சு.
சரிங்க. ஆ ஆ சரிங்க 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 சரிங்க.
2 பழம் இருக்குது, ஒன்று வீட்டில் வச்சிரு, ஒன்று சுற்றி போடு. சரியா? தெளிவுபடுத்துறேன்.
வீட்டில் தான் சாமி ஒரு நிம்மதியாக ஒன்றுமே இல்லை சாமி.
மாய கருத்தாலே வந்த சுவாமி.
வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே ஒரே இதாக இருக்குது. அதனாலே அவள் காலையில் எந்திரிக்கும் போது நீ 8 மணிக்கெலாம் வீட்டை விட்டு வெளியில் வர, 8 மணிக்கு மேலே வெளியில் வா அப்படின்னு சொல்லி 2 பேரும் 2 பொம்பளையாக இருந்துட்டு இவ்வளோ இதை நம்மளை ஆட்டி படைக்கிறாங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன், பயப்படாத, நல்லதாகும். காளி துணை இருப்பேன், பயப்படாத. எழுவாரு
அதான் சரி, நேற்று வெள்ளிக்கிழமையே வரலாம்.
அகோர காளி. வண்டி வாகனத்தை வாழ வச்சு கொடுக்குறேன். ஜெய அகோர காளி.